அதாவது என்னுடைய இரத்த உறவுகளுக்கு நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ அறிவுரைகள் சொல்கிறேன், எவ்வளவோ பேர் அதை கடைபிடிக்கிறாங்க, ரொம்ப மனசார வாழ்த்துறாங்க என்ன. ஆனால் என்னுடைய இரத்த உறவுகளை நினச்சி நான் ரொம்ப மன உளைச்சலாகிறேன். ஏன் அப்படின்னா, என்னுடைய இரத்த உறவுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இறுதியாக ஒன்று சொல்கிறேன், சமயத்துக்கு தகுந்த மாதிரி பேசாதீங்க, ஆள் கண்டு பேசாதீங்க. என்கிட்ட ஒரு பேச்சு பேசிட்டு இன்னொருத்தர்கிட்ட ஆப்போசிட்டாக பேசாதீங்க. அது எதுக்கு இதை சொல்கிறேன், வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னா, நான் முக்கண்ணன் முக்கண்ணனுடைய அருள் பெற்றவன். முக்கண்ணன் யார் தெரியுங்களா? முக்கண்ணன் சிவபெருமான் அருள் பெற்றவன். எல்லா புகழுக்கும் சொந்தக்காரன் இறைவன். அவனுக்குத்தான் அந்த புகழ் சொந்தம். நான் அடைகின்ற புகழ் அனைத்தும் இறைவனுக்கு சொந்தம்ங்கிற கோட்பாடில் நான் வாழ்கிறவன். அதனால் ஏசப்பாவாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, படைத்த சிவனே இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நான் அவங்க வகுத்து தந்திருக்கிற கோட்பாடு படி வாழுதவன். நீங்கள்லாம் மனிதர்கள் கோட்பாடு படி வாழ்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் என்னை பற்றி ஒரு தப் திடீர்னு கமெண்ட் பாக்ஸில் வாரீங்க, ஆ உன்னை பற்றி தெரியாதா, நீ அப்படிப்பட்டவன், நீ இப்படிப்பட்டவன், நீ அவன் இவன் அப்படின்னு நீங்கள் கமாண்டு பண்ணுறீங்க. அது உங்கள் உரிமை. ஆனால் அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் அந்த பாவம் அது என்ன வந்து சேரும். தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே மல்லாக்க படுத்து கிடந்துக்கிட்டு என்ன பேசினாலும் சரி, இந்த முருகனுக்கு கேட்கும். அந்த இதை மறந்துடாதீங்க தயவு செய்து. நீங்கள் இன்னும் என்ன பழைய மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குடிகார முருகனாகவே நினச்சிக்கிட்டு என்னை நீங்கள் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை அது டீல் பண்ணுறதுனால எனக்கு ந நஷ்டம் கிடையாது. என்னை பற்றி சோசியல் மீடியாவில் புரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன அதனால் அது உங்களுக்கு பாவம், உங்களை நினச்சி நான் பரிதாபப்படுறேன்.